ஆனால் நம்ம எவ்வளோ விஷயங்களில் நம்மளை நாமே ஏமாற்றிக்கிறோங்கிறதுக்கு ஒவ்வொரு அடுக்கடுக்காக நான் எது ஒன்றுலையும் நமக்கு நாம் உண்மையாக இருந்தால் தான். ஒரு விருந்துக்கு போகிறோம், நமக்கு வந்து ஒரு சர்க்கரை நோய் இருப்பதாக கற்பனை பண்ணிக்கொள்வோம். யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு பொருந்தும். ஆனால் முதுமை காலத்தில் இந்த மாதிரியான ஏமாற்று வேலைகள் அதை நம்மளே நமக்கு நாமே பண்ணிக்கிட்டோம்னா அது எப்போ சரி கட்டுறது? உலகெங்கும் பரவி இருக்கிற என் அருமை பூங்காற்று நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் ஆதரவு எங்களுடைய பெரிய பலம். நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வதா என்று தலைப்பு விட்டிருக்கிறேன். நம்ம நாமே ஏமாற்றிக்குவோமா? மற்றவங்க தானே நம்மளை ஏமாற்றுவாங்க, நம்மளை நாமே ஏமாற்றிக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். ஆனால் நம்ம எவ்வளோ விஷயங்களில் நம்மளை நாமே ஏமாற்றிக்கிறோங்கிறதுக்கு ஒவ்வொரு அடுக்கடுக்காக நான் இருக்கிற குறைந்த நேரத்துக்குள்ளே சொல்ல பார்க்குறேன். அதாவது முக்கியமான விஷயம் ஒன்று தேடுறோம் வீட்டில். டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், லைசன்ஸாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், முக்கியமான பேப்பராக இருக்கலாம். ஆழ்ந்து நம்ம தேடணுமா என்ற பெரிய கேள்வியை நான் வைக்கிறேன். அப்படி இப்படி இவங்க பார்த்துட்டு இல்லை இல்லை அதெல்லாம் இல்லை எங்கேயோ வச்சுருக்கோம். ஆனால் குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருத்தர் ஏங்க இங்கே தானங்க இருக்குங்க பாருங்கன்னு எடுத்து கொடுப்பாங்க. அப்போ நம்மை நாமே ஏமாற்றி கொண்டு சரியாக தேடாமல் புதுசாக ஒரு பாஸ்போர்ட்டை உருவாக்குறது, புதுசாக ஒரு லைசன்ஸுக்கு போகிறது, புதுசாக டாக்குமெண்ட்டுக்கு வந்து முயற்சி எடுத்துக்கிறது தேவையே இல்லை. நல்லா ஆழ்ந்து பார்க்கணும். எது ஒன்றுலையும் நமக்கு நாம் உண்மையாக இருந்தால் தான் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும். மருத்துவர்கள் மருந்துகளை பரிந்துரை செய்கிறாங்க. அதை மூணு நாளைக்கு பரிந்துரை செய்கிறாங்க. மூன்று நாளும் சரியாக சாப்பிட்றோமா? பெரிய கேள்வி அது. ஒரு நாள் சாப்பிட்றோம், உடனே ஆ என்ன சூப்பர் டாக்டர் அவர், சூப்பர் மருந்து அது, அதனால் ரெண்டு நாள் சாப்பா சாப்பிட வேண்டிய மருந்து அப்படியே ஓரங்கட்டி அப்படியே குப்பை தொட்டில் போட்டு தூக்கி போடுறது இல்லை. மூணு நாளும் குணமாயிட்டா கூட சாப்பிடணும். மூணு நாளும் அந்த மருந்தை, அந்த வைரஸை, அந்த ஃபங்கஸை, அந்த பாக்டீரியாவை அடி அடின்னு அடித்து தரமட்டமாகணும். இல்லைன்னா அது மீண்டும் தலை தூக்குச்சுன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இதோடு அது வந்து புறப்பட்டு வரும். இது புரியாமல் ஒரு நாள் சாப்பிட்டு நம்ம நாமே வந்து ஏமாற்றிக்கிறோம். அது மட்டும் இல்லை, நம்ம ஏதோ மருத்துவத்தை பற்றியும் உடம்பு பற்றியும் ரொம்ப தெரிஞ்சவங்க மாதிரி சில நேரங்களில் பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. சார் எனக்கு ரொம்ப டிசென்ட்ரி ஆகுது சார்னு டாக்டர்கிட்ட போய் சொல்லுவாங்க. இவருக்கு உள்ளபடி ஆகிறது லூஸ் மோஷன் தான். லூஸ் மோஷன் வேறு, டிசென்ட்ரி வேறு. டிசென்ட்ரினா தண்ணி போக்கில் அடித்து தள்ளுறது. டிசென்ட்ரிங்கிறத நம்ம சொல்லவே கூடாது. டிசென்ட்ரிக்கு இந்த வேறுபாடு தெரியாமல் அவர் டாக்டரும் ரொம்ப நம்ம சொல்கிறத நம்பி ஏற்றுக்கிட்டு உடனே மருந்தெல்லாம் எழுதிடுவார். கடுமையான மருந்து எழுதுவார். அது பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிபேஷன் சொல்லப்படுகிற மலச்சிக்கலுக்கு வந்து வழிவகுக்கலாம். மருத்துவம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சதை நான் பேசுகிறேன்.
எனவே ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம எப்படியெல்லாம் நம்ம இழக்கிறோம் என்பதை பற்றி இன்னும் சிந்திப்போம். ஒரு விருந்துக்கு போகிறோம், நமக்கு வந்து ஒரு சர்க்கரை நோய் இருப்பதாக கற்பனை பண்ணிக்கொள்வோம். யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு பொருந்தும். என்னென்னா நாலு வகையான இனிப்பு வந்து அடுக்கி வச்சுருக்காங்க. உடனே சுத்தம் சுத்தம் பாப்பா, நம்ம குடும்ப உறுப்பினர்கள் யாரும் இல்லை, சாட்சி சொல்ல ஆள் இல்லைன்னொன்னே நாளையும் அடிச்சிருவார். ஏய்யா, இது குடும்ப உறுப்பினர்கள் பார்த்தா ஒன்று, பார்க்காட்டி ஒன்றா, இது நமக்குத்தானே பெரிய கெடுதல். சக்கரை நான் சர்க்கரை வந்து நானூறு ஐநூறுக்கு எகிரிச்சுன்னா யார் உடம்பை பார்த்துக்கிறது, யார் வைத்தியம் பார்க்கறது? இது இளமையிலேயே இந்த தவறு நடந்தால் அதை சரி கட்டிக்கிறதுக்கு நிறைய காலம் இருக்குது. பொருளாதார ரீதியாக நம்ம நாமே ஏமாற்றிக்கிட்டா, உடல் ரீதியாக அல்லது மன ரீதியாக நம்ம நாமே ஏமாற்றிக்கிட்டா சரி கட்டிக்கொள்ள காலம் இருக்குது. ஆனால் முதுமை காலத்தில் இந்த மாதிரியான ஏமாற்று வேலைகள், அதாவது நம்மளே நமக்கு நாமே பண்ணிக்கிட்டோம்னா அது எப்போ சரி கட்டுறது? இன்னும் பெரிய குறிய இன்னும் காலம் ஒன்றும் கொட்டி கிடக்கலையே. இப்போ சரி கட்டக்கூடிய காலம் வந்து இல்லையே. ஒரு பயணத்தில் ஆரம்பத்தில் எங்கேயோ நின்றுட்டோம், ரயில்வே கேட்டில் மாட்டிட்டோம், வண்டி பஞ்சர் ஆகிடுச்சு, ஸ்லோ ஆகிட்டோம், மிச்சம் இருக்கிற இடத்த ஸ்பீடு பிடிக்கலாம். ஆனால் பயணமே குறுகிய பயணமாக இருக்கிற போது எங்கேருந்து நேரத்தை வந்து மாற்றுறது, குறுக்கிறது, இதை வந்து அடிப்படைகளை வந்து வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் சில நல்லவங்க இருக்காங்க. சார் நான் சரியான ஏமாளி சார், அவனை நம்பி எல்லாத்தையும் இழந்து எல்லாத்தையும் நடுத்தரில் இப்போ நான் நிற்கிறேன் சார், அவனுடைய பேச்சை கேட்டு நான் இந்த மாதிரி கெட்ட பேர் எடுத்துக்கிட்டேன் சார், இப்படின்னு இந்த கன்ஃபெஷன் அப்படியே ரொம்ப அழகாக வந்து சொல்லிடுவாங்க. அதாவது இப்படி ஏமாளியாக ஆயிட்டேன் என்று சொல்லாதவர்கள் ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏமாறாமல் இருக்கணும்னா வாழ்க்கையில் முக்கியமான தத்துவம் ஒன்று சொல்கிறேன், நோ சொல்ல கற்றுக்குங்க. அட என்னங்க இப்படி எதிர்மறையான பாடத்தை வந்து சொல்லித்தரீங்க அப்படின்னா, அமெரிக்காவில் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் வெற்றிகரமான மனிதர்களை ஒரு பத்திரிகையாளர் பேட்டி கண்டார். உங்களுடைய வெற்றிக்கு என்ன காரணம் அப்படின்னு அவர் கேட்டார். அவர் ஒருத்தர் சொன்னார், எல்லாம் தெய்வத்தினுடைய அருள், ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். கடுமையான உழைப்பு, ஆ அதுவும் எங்களுக்கு தெரியும். எனக்கு வாய்த்த நல்ல ஊழியர்கள், ஆ அதுவும் எங்களுக்கு கேட்டு போனது தான். இல்லை வந்து சரியான தருணத்தில் இடத்துல சரியான முடிவு, ஐயையோ அரைச்சமாகவே அரைக்காதீங்க, புதுசாக ஏதாவது சொல்லுங்கன்னா, ஒரே ஒருத்தர் சொன்னார், ஒரு புதிய செய்தி சொன்னார், I know how to say no என்று அவர் சொன்னார். இங்கே தான் பெரிய திருப்பமே ஏற்பட்டது. திரும்பவும் சொல்லுகிறேன், நோ சொல்ல கற்றுக்கொண்டாலே வாழ்க்கையில் நாம் ஏமாற்றப்படுவது நிறைய குறையும். படியேறி கடன் கேட்டுட்டானே நான் எப்படி நான் மறுப்பேன் அப்படின்னு இறக்கப்பட்டு கொடுத்தவங்க இருக்கிறாங்க. அதாவது மறுக்க தெரியாத மனம் வந்து ஒரு ஏமாளிக்குரிய இலக்கணமே தவிர வேறு எதுவுமே கிடையாது. போதும் போதும் இந்த இழிச்சவா பழைப்பு, இனிமேலும் ஏமாறது தயாராக இல்லை. சுற்றி ஏமாத்துறவன் ஏகப்பட்ட பேர் புறப்பட்டுட்டானுங்க. அதாவது நாணயம் குறைஞ்சி போச்சு, நம்பிக்கைகள் குறைஞ்சி போச்சு. நான் எதிர்மறையாக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, உலகம் நிறைய மாறி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கொள்ளலைன்னா நம்ம வந்து இழிச்சவா பொழப்பு தான். அதாவது வாழ்நாள் சேமிப்பையெல்லாம் இழந்தவர்கள்லாம் நான் நான் வந்து பார்த்துருக்கேன். நான் துபாயில் என்னுடைய நண்பர், வாசக நண்பர் அவர் அவர் வந்து நிறைய சம்பாதிச்சார். காலமெல்லாம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு அங்கேருந்து சம்பாதிச்சார். பெரிய சொத்தோடு இங்கே வந்தார்.
தனக்கு தெரியாத ஒரு புதிய தொழிலில் ஒரு வல்லவன் ஒருத்தனை பிடிச்சாரு. அவனை நம்பி தொழிலில் இறங்குனார். சிப்காட்டில் தொழில் ஆரம்பித்தார். அவனுடைய இவருடைய இழிச்சாத்தனத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டான். மொட்டை மொட்டையாக எடுத்து வழித்து வாழ்நாள் சேமிப்பத்தெல்லாம் முடிச்சிட்டான். அதாவது இது எங்கே பெரிய தவறு நடந்தன, எவ்வளவு கால உழைப்பும் எவ்வளவு கால வியர்வை சிந்தலும் ரத்தத்தை சுண்டி இழுக்கிற மாதிரியான அந்த துபாய் வெயிலுடைய உழைப்பை வந்து எங்கே கொண்டாந்து ஒரு சாதாரண மனிதனுடைய காலடியில் கொட்டி கொடுத்து கும்பிட்டு விழுகிறதுன்னு எங்கள் பக்கம் சொல்லுவாங்க. அதாவது இந்த காலத்தில் நான் சொல்கிறேன், பிள்ளைகளை நம்ப கூட கடினமாக இருக்குது. கவனமாக இருங்க. ஏதோ சொல்லி நம்முடைய வாழ்நாள் சேமிப்பை ஐவேஜ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. அப்பா நான் போட்டு பிஸ்னஸில் போட்டு எடுத்து தரேன்றாங்க. உள்நோக்கம் தவறாக இருக்காது. அவங்க தோத்துட்டாங்கன்னா நம்மளும் தோக்க முடியாத அவங்களோட சேர்ந்து நம்மளும் பள்ளத்துக்குள்ளே விழுகிற மாதிரி ஆயிரும். எனவே பக்குவமாக சரியாக எடை போட்டு சீர்தூக்கி பார்த்து மனிதர்களை எடை போட்டு சூழ்நிலை எடை போட்டு இது அவசியம்தானா அது தேவைதானா என்ற ஒவ்வொன்றையும் நம்ம வந்து மிக கவனமாக நம்ம வந்து பின்பற்றினோம்னா நிச்சயமாக நாம் வந்து ரொம்ப கவனமான ஒரு அழகான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நோக்கி வந்து நம்ம போகலாம். முதியோர் இல்லங்களில் இருக்காங்கல்ல பெரியவர்கள், ஆண்கள் பெண்கள், அவர்களைத்தான் கொஞ்சம் போய் பேசி பாருங்கள். எப்படியெல்லாம் நாங்கள் கொடுத்துட்டு ஏமாந்துட்டு இன்றைக்கி நிற்கிறோங்கிற கதையை அவங்க சொல்லுவாங்க. அதுவே நமக்கு ஒரு கண்ணை திறக்கிற மாதிரி இருக்கும். எவர் ஒருவரையும் எந்த ஒரு சூழ்நிலையும் ஐயக்கொண் கொண்டு பாருங்கள். வெளுத்ததெல்லாம் பால்னு நினைக்கிற காலமெல்லாம் போயிருச்சு. வேண்டும், விழித்து கொள்வோம். இனி யாரிடத்திலும் எக்கட்டத்திலும் ஏமாறாமல் இருப்போம். நாம் சிறந்த வாழ்க்கையை நோக்கி நடக்க வேண்டும் என்று சொன்னால் விழித்து கொள்வது ஒன்றுதான் வழி. வணக்கம். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.